Hi friends, welcome to Lucky Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இண்டோலியம் தோசை தவா சீசனிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப ஈஸி தான் செய்கிறது, ஒரு நாள்லேயே பழகிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தோசை தவா நல்லா கழுவிட்டு அடுப்பில் வச்சு சூடேற்றிடணும். நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கை அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இந்த கல்லுப்பு எல்லா இடங்கள்லையும் படுற மாதிரி நல்லா கிளறி விடணுங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இவ்வளோ நாள் நான் இந்த நான்ஸ்டிக் தோசை தவா தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ தான் இண்டோலியம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். இதில் தோசை நல்லா மெலிசாக சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் தோசை. இந்த உப்பு நல்லா கலர் மாறுற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் வரும். இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அந்த உப்பை நம்ம எடுத்துடலாம். இந்த உப்பை திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது, வேஸ்ட்டில் தான் போடணும். இது நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குங்க, பார்த்து எடுக்கணும். இப்போது இந்த தவாவை க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துடலாம்.
இதுக்கு கேஸ்டர் ஆயில் தாங்க யூஸ் பண்ணணும், விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அந்த எண்ணெய் தான் கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். உடனேவே சீசனிங் ஆகிடும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா எல்லா இடங்கள்லையும் படுற மாதிரி இந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கலாம். இந்த மாதிரி விளக்கெண்ணெயில் சீசனிங் பண்ணும்போது சீக்கிரமே அந்த தவா வந்து பழகிரும் நமக்கு. இதே இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் படுற மாதிரி நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாறணுங்க. நல்லா மாறினதுக்கப்புறம் இந்த வெங்காயம் எடுத்துடலாம். நல்லா டார்க் ப்ரௌன் ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இதை எடுத்து வேஸ்ட்டில் தான் போடணும், எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் நம்ம. இந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்துடலாம்.
இப்போ தவா வாஷ் பண்ணிட்டேன் நான். ஃபஸ்ட் டைம் தோசை ஊற்றுறதுனால கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றலாம். இதில் நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு தோசை சுட்டு பார்த்தேங்க, லைட்டாக ஒட்டுச்சு. இப்போ செகண்ட் டைம் போட்டுடலாம். திரும்பவும் நல்லா வெங்காயம் தேய்ச்சிட்டு சுடலாம். இது ஃபஸ்ட் டைம் சுடுறதுனால கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றுறேங்க, இல்லைன்னா இவ்வளோ எண்ணெய் தேவைப்படாது. அது ஒட்டாமல் வர்றதுக்காக. இது கொஞ்சம் ஒட்டாமல் வந்துருச்சு. நெக்ஸ்ட் இன்னொன்று போட்டு பார்க்கலாம். இந்த தோசை சூப்பராக வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, தோசை தவா பழகியாச்சு. இனிமேல் நம்ம சூப்பராக தோசை சுடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரே நாள்லேயே இந்த மாதிரி பழகிடுச்சு இந்த அளவுக்கு. அதனால் இந்த மெத்தட் வந்து ஈஸியாக தான் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.
தோசை ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். சக்ஸஸ். அதான் இப்படி கை காமிச்சிருக்கேன். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு ஒட்டாமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அன்றைக்கி நைட்டு நான் தோசை சுட ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ சூப்பராக பெருசாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். அந்த தவா ஃபுல்லாகவே சுட்டேன், நல்லா வந்திருக்கு பெரிய தோசையாக. கண்டிப்பாக இன்னும் புதுசாக தோசை தவா வாங்கினா நமக்கு பழகிறது கஷ்டம். இந்த மாதிரிலாம் நம்ம ஃபீல் பண்ணவே வேண்டாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வருது பாருங்கள் தோசை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.